அனைவருக்கும் வணக்கம். நான் சதா நாடார் பேசுகிறேன். கடந்த ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு மாநாட்டில் நான் வந்து ஒரு மேடையில் நான் பேசியிருந்தேன். பேசினதில் நம்ம கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியோட நிறுவன தலைவர், பொதுச் செயலாளர் திரு ஈஸ்வரன் அண்ணா அவர்களையும், நம்ம இளைஞர் அணி தலைவர் சூரியமூர்த்தி அவரையும் வந்து தவறாக பேசினதாக வந்து நீங்கள் வந்து என்னை வந்து ரொம்ப காலையிலேருந்து ஃபுல்லாக எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆல்ரெடி அவர்கிட்ட கூப்பிட்டு நேற்று நைட்டே கூப்பிட்டு நான் அவர்கிட்ட கூப்பிட்டு நான் அந்த வ இதை வருத்த வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அதை திரும்ப பெற்றுக்கிறேன்னு நான் சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. அந்த வார்த்தைகளை நான் திரும்ப பெற்றுக்கிறேன். அப்படி உங்கள் மனசு புண்படும் மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து நான் வந்து மன்னிப்பும் கேட்டுக்கிறேன்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். நீங்கள் எதையும் புரிஞ்சுக்கல. இன்னைக்கு எனக்கு வந்து தொடர்ந்து எனக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஒரு ரெண்டாயிரம் காலுக்கு மேலே வந்துச்சு. என் சமுதாயம் பாதிக்கப்பட்டதுனால எனக்காக என் சமுதாயத்தை மீட்டெடுப்பு என்பதற்காகத்தான் நான் வந்து நான் அந்த ஸ்டேஜில் என் சமுதாயத்தை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். நாங்கள் துவண்டு கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்கிறேன். இன்னைக்கு என்னோட குடும்பத்தை, என் ஃபேமிலி, என் ஒய்ஃபை பற்றியும் என்னை பற்றியும் கேவலமான முறையில் நீங்கள் போட்டிருக்கீங்க. நீங்கள் சொல்கிறீங்க நாகரிகமாக நீங்கள் பேசியிருக்கணும்னு கேட்குறீங்க. நான் நாகரிகமாக பேசாத பேசா பேசலேன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு ரொம்ப மன அழுத்தம் இருந்துச்சுன்னா அதுக்காக நான் அவர்கிட்டயே கூப்பிட்டு நான் கே வருத்தத்தை தெரிவித்தேன். மன்னிப்பு கேட்குறதுன்னு நான் சொல்லிட்டேன். அவரும் வந்து சொல்லிட்டாரு. அடுத்த பொதுக்கூட்டத்துலேயும் நீங்கள் பேசிருங்கன்னு சொன்னார். அதுக்கும் சரின்னு சொல்லி பேசியிருந்தேன். எல்லாத்துக்கிட்டையும் நான் கூப்பிட்டு பேசியிருந்தேன். இதுக்கும் நீங்கள் ஒட்டுமொத்த உங்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற கவுண்டர் சமுதாயத்திற்கு வந்து உங்களுக்கு இது மன வருத்தத்தை கொடுத்துச்சுன்னா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் எங்கள் சமுதாயத்தை பற்றியும் உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் பேச விருப்பம் இல்லை. என் சமுதாயத்தை நான் இழிவுபடுத்த விருப்பம் இல்லைங்கிறத நான் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறேன். அதே போல் என் ச எங்களோட குடும்பத்தை பற்றி நீங்கள் போடுறத தயவு செஞ்சு நீங்கள் நிப்பாட்டிக்கங்க. இது வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்தை தருது. இது இந்த அளவுக்கு நீங்கள் பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. தயவு செஞ்சு சொல்கிறேன். நீங்கள் ஒரு சொல்கிறீங்க இந்த பகுதியில் அதிகப்படியாக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் மெஜாரிட்டி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நீங்களும் நாகரிகமாக நடந்திருக்கலாம். ஒரு மேடையில் பேசுனதை நீங்கள் எங்கள் ஒய்ஃபெல்லாம் பேசி திட்டி போட்டதெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. அதுவே மன உளைச்சலுக்கு எனக்கு ஆகுது. நான் மிகவும் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். உங்களை பற்றி, உங்கள் சமுதாயத்தை பற்றி, ஈஸ்வரனை பற்றியோ இல்லை சூரியமூர்த்தி அவர்களை பற்றியோ நான் தவறாக பேசியிருந்தா அதை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
மக்கள் கழகம் சதா நாடார் பேசுகிறேன். இந்த பிரச்சனை சம்மந்தமாக உங்கள் தலைமை நிர்வாகி இளைஞரணி தலைவர் ரா சூரியமூர்த்திக்கிட்டேயும் இளைஞரணி செயலாளர் பவானி ராஜா அவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன்.
அந்த வார்த்தைகளை நான் திரும்ப பெற்றுக்கிறேன். அதே சமயத்தில் இனிமேலும் நீங்கள் எனக்கு தொடர்பு கொள்ளாதீங்க. என்னை வந்து கூப்பிட்டு திட்டுறதோ என் குடும்பத்தை பற்றி பேசுகிறதோ பேச வேண்டாம்.
மாநாட்டில் வந்து நான் பேசுனது வந்து உங்கள் மனசு புண்படும்படியாக இருந்திருந்தால் அதுக்கு வந்து நான் வருத்தம்
நன்றி, வணக்கம்.
அனைத்து அனைத்து கொங்கு சொந்தங்களுக்கும் வணக்கம்.
தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னால் உங்கள் பொதுச் செயலாளர் பேசுகிறதாகவும் உங்கள் இளைஞரணி தலைவர் பேசுகிறதாகவும் நீங்கள் நினைக்கிறீங்க.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில்
சதா நாடார் என்கின்ற நபர் நமது சமுதாயத்தையும் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி பற்றியும் தவறாக பேசியது வலைதளங்களிலே மிக கடுமையாக எதிர்ப்பு கிளம்பியது.
அப்படி உங்களுக்கு வந்து மனசு புண்படும்படியாக இருந்தால் அதுக்கு நாங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதன் வாயிலாக இன்று அந்த கருத்துக்களை திரும்ப பெற்று சதா நாடார் அந்த கருத்துக்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மன்னிப்பு கோரியுள்ளார். ஆகவே நம்ம சொந்தங்கள் அனைவரும் அமைதி காத்து இனி வரும் காலங்களிலே நான் அனைவரும் நட்போடு கலந்து போக வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.